Namakkal மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் kodikambam jothidar S P Somasundaram பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சமங்களையும் என கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அருணாசையாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளர்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். நாம் இப்போது இந்த பதிவில் காண இருப்பது, எந்த நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் கோடீஸ்வர யோகம் என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். மீண்டும் தலைப்பை நினைவுபடுத்துகிறேன். எந்த நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தால் கோடீஸ்வர யோகம் கிடைக்கும் என்ற தலைப்பில் ஒரு கருத்தை பார்ப்போம். பொதுவாகவே நட்சத்திரங்கள் இருபத்தேழும் உங்கள் நீங்கள் அறிந்ததுதான். ஒரு ஜாதகத்தில் சிலருக்கு ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் நட்சத்திரத்தில் கிரகங்கள் அமர்ந்திருக்கும். அந்த திசை அற்புதமான பலனை தந்துவிடும், அற்புதமான பலனை தந்துவிடும். அதற்கு என்ன காரணம், எது மாதிரி நட்சத்திரத்தில் இருந்தால் இது மாதிரி அமைப்பை ஒருத்தர் அனுபவிப்பார் என்ற தலைப்பில் என்ற கருத்தில் ஒரு எடுத்துக்குவோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா முக்கியமாக ஒரே கான்செப்ட், அருமையான கான்செப்ட், அதை மட்டும் தெரிஞ்சுக்கங்க. ஒரு ஜாதகத்தில் அதிகமான கிரகங்கள் வர்க்கோத்தம் பெற்று அவர்களுக்கு சாரம் தந்தவர்கள் லக்னத்திற்கு சுபராகவும் லக்னத்திற்கு யோகராகவும் இருந்துவிட்டால், அப்படி இருந்து அவர்கள் ஆட்சி அல்லது உச்சம் பெற்றுவிட்டால் அவர்கள் திசாபுத்தி காலங்களில் மிகச்சிறந்த பலனை அந்த ஜாதகன் அணிவிப்பான். இதுதான் கான்செப்ட், நல்லா புரிஞ்சுக்கங்க. மீண்டும் அந்த கருத்தை நினைவு, இதான் இந்த இந்த வீடியோவோட அடிப்படை நாதம் இதுதான். ஒரு ஜாதகத்தில் அதிகமான கிரகங்கள் வர்க்கோத்தம் பெற்று அவர்களுக்கு சாரம் தந்தவர் தந்தவர்கள் லக்னத்திற்கு சுவர்களாகவும் அல்லது யோகராம் இருந்து அவர்கள் ஆட்சி அல்லது உச்சம் பெற்றுவிட்டால் அந் அவர்கள் திசாபுத்தி காலம் வரும்பொழுது அந்த ஜாதகன் மிகுந்த செல்வத்தை பல கோடிகளை சந்திப்பான், சம்பாதிப்பான், ஜெயிப்பான். இது நிச்சயமான உண்மை. இது பல ஜாதகங்களில் பார்த்து உணர்ந்து அறிந்து உங்களுக்கு வழங்கும் பொக்கிஷம்னே சொல்லலாம்.
இருக்கட்டும். இப்போ ஸ்க்ரீனில் பாருங்கள், ஒரு ஜாதகம், ஆண் ஜாதகம்தான். பதினாலு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு அஞ்சு முப்பது ஏஎம். பிறந்த இடம் நாமக்கல் மாவட்டமே. மீண்டும் நினைவுபடுத்துகிற பாருங்கள், பதினாலு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு அஞ்சு முப்பது ஏஎம். பிறந்த இடம் நாமக்கல் மாவட்டமே. லக்கணம் இவருக்கு மேச லக்கணம். லக்கணத்தில் சூரியன், லக்கணத்தில் சுக்கிரன், லக்கணத்துக்கு இரண்டில் ரிஷபத்தில் புதன், லக்கணத்துக்கு நான்காம் இடத்தில் செவ்வாய் ராகு, லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்தில் அதாவது தனுசில் சந்திரன், அதாவது உத்திராடத்தில் பிறந்தவர், முதல் பாதம் தனுசு ராசி. பத்தில் லக்கணத்துக்கு பத்தாம் இடம் மகரத்தில் சனி பகவான் கேது, லக்கணத்துக்கு பன்னெண்டில் மீனத்தில் குரு பகவான் ஆட்சி. அப்படி நவாம்சத்துக்கு வந்துடுவோம், தெரிஞ்சுக்குங்க, போட்டு பார்த்துக்குங்க. துலா லக்கணம் நவாம்ச லக்கணம். லக்கணத்துக்கு இரண்டில் குரு பகவான், லக்கணத்துக்கு மூன்றாம் தனுசில் வந்து சூரியன் சந்திரன், லக்கணத்துக்கு நான்காம் இடம் மகரத்தில் கேது பகவான், லக்கணத்துக்கு கும்பத்தில் வந்து புதன், மீனத்தில் செவ்வாய், மேசத்தில் சுக்கிரன், கடகத்தில் ராகு, கன்னியில் சனி பகவான். இவர் பிறக்கும்போது சூரிய திசை வந்து அஞ்சு வருஷம் மூணு மாதம் பதினோரு நாள். இப்போ நடப்பு திசை சனி மகா திசையில் புதன் புத்தி நடந்துட்டு. சரி, இது ஜாதகம் தெரிஞ்சுக்கட்டும். இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்களா, இப்போ சொன்ன கருத்து சொல்லிட்டோம், விளக்கம் சொல்கிறோம். ஒரு பாடல் பாருங்கள், அற்புதமான பாடல். நவரச சுருதின்னு ஒரு நூல், அற்புதமான நூல். அதில் ஒரு முந்நூறு பாட்டுக்கு மேலே இருக்குது. அதில் ஒரே ஒரு பாடல் அற்புதமான பாடல் பாருங்கள். அசுரனுக்கு நாலு ஐந்து ஒன்பது பத்தில் அரசன் மந்தன் ஞானி இருந்திடில் கலை ஞானி சிறப்புறும் கூத்தாடி வெகு தனவான் போகமுடன் வெகு பூமி வாகனங்கள் பகண்டிடலாமின் பாட்டு. அற்புதமான பாடல். அந்த சு அந்த புக்கு உங்கள்கிட்ட இருந்து எடுத்து பாருங்க. நூல் ஜோதிட நவரச சுருதினு புக்கு, நான்கு வரி தான். மீன் நினைவுபடுத்தி பாருங்கள். அசுரனுக்கு நாலு ஐந்து ஒன்பது பத்தில் அரசன் மந்தன் ஞானி இருந்திடில். யாராரு? அரசன் மந்தன் ஞானி இருந்திடில் கலைஞானி சிறப்புறும் கூத்தாடி வெகு தனவானாம் போகமுடன் வெகு வெகுபூமி வாகனங்கள் பகண்டிடலாமே என்பது பாட்டு. இதில் என்ன தெரிஞ்சுக்கலாம், சுக்கிரன் நின்ற வீ அதாவது அசுரன் என்றால் சுக்கிரன், சுக்கிரன் நின்ற வீட்டுக்கு நான்கு ஐந்து ஒன்பது பத்தில் யார் இருக்கணும்? குரு பகவான் இருக்கலாம், சனி பகவான் இருக்கலாம், கேது இருக்கலாம். ஏன்னா அரசன்னா குரு பகவான், மந்தன்னா சனி பகவான், ஞானினா கேது. இவர்கள் இந்த எப்போ எந்தெந்த இடத்துல இருக்கணும்? நாலு அஞ்சு ஒன்பது பத்தில் இருந்தால் மிகச்சிறப்பு. என்னென்ன கிடைக்குமா? கலைஞானம். இவருக்கு வந்து கலை சினிமா துறை ஈடுபா ஈடுபாடு அதிகம். ஆனால் அதில் நான் கலைத்துறையில் நுழையில, ஈடுபாடு மட்டும் உண்டு. அடுத்தபடி வெகுதனம். இவர் ஜாதகர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜோ இந்த ஜாதகர் சராசரியாக இருந்துட்டு மிகப்பெரிய செல்வத்தை அடைஞ்சவர். குறிப்பாக ஒரு இரநூறு கோடிக்கு அதிபதி, இரநூறு கோடிகளுக்கு அதிபதி. அடியன் முப்பது வருஷம் பார்த்துட்டு இருக்காங்க. மிகச்சிறந்த வளர்ச்சியான ஜாதகம். ஏகப்பட்ட இதில் விதிகள் இருக்குது. நிறையா பேசுனா வீடியோ பார்த்தா லாங்காக போயிடும். இந்த ஒரு பாடல் பாருங்கள். அதாவது சுக்கிரன் என்ற வீட்டுக்கு நாலு அஞ்சு ஒன்பது பத்தில் குரு பகவானோ அல்லது சன் சனி பகவானோ அல்லது கேதுவோ இருந்துட்டா யோக ஜாதகம். இதுதான் மேட்ரு. சரி, இது வந்து பாடலுக்கேற்ற கிரகம் அமைஞ்சிருக்கு. இப்போ இவருக்கு இருக்கு பாருங்க, சுக்கிரனுக்கு பத்தில் யார் இருக்கா? சனி பகவானும் கேது இருக்காங்க. சரி, அடுத்து பாருங்கள். அடியே சொன்ன ரூல்ஸை மனசு பதிவு வச்சுருங்க, அது முக்கியம். இப்போ அதான் மெயின். இந்த ஜா ஜாத்தோடைய இந்த பதிவோட முக்கிய நோக்கமே முதல் முதல் சொன்ன விஷயந்தான் முக்கியமான கருத்து. அதாவது வர்க்கோத்தம் அடைந்த கிரகங்கள் சாரம் தந்தவர்கள் லக்கண யோகராகவோ சுபராக இருந்துவிட்டால் திசாபுத்தி காலத்தில் செல்வத்தை அள்ளி கொடுத்துவிடும். இவர் பாருங்களேன், மேச லக்கணம், லக்கணத சுக்கிரன். சுக்கிரன் வந்து அசுபதி ஒன்றில் வர்க்கோத்தமம். சரி, அப்படி நாலாம் இடத்துக்கு வந்துடுங்க. ராகு பகவான் புனர்பூசம் நான்காம் இடத்தில், புனர்பூசம் நான்காம் பாதத்தில் அவரும் வர்க்கோத்தமம். ரெண்டாச்சுங்களா? மூணாவது பார்த்தீங்களா, தனுசுல சந்திரன் உத்திராட ஒன்றாம் பாதத்தில் இருக்கார், அவரும் வர்க்கோத்தமம். அப்படியே லக்கணத்துக்கு பத்தாம் இடத்துல கேது பகவான் எடுத்துக்கிட்டிங்களா, அவர் உத்திராட ரெண்டு, அவரும் வர்க்கோத்தமம். அப்போ இவர் ஜாதகத்தில் நான்கு கிரகங்கள் வர்க்கோத்தம் பெற்றிருக்கிறது. சரி, இந்த நால்வர் எப்படி இருக்காங்க? இப்போ ராகு யார் சாரம்? புனர்பூசம் நாலாம் பாவம். புனர்பூசத்துக்கு அதிபதி யார்? குரு பகவான். அவர் லக்கணத்துக்கு என்னவா இருக்கார்? பாக்கியாதிபதியாக வர்றார். பாக்கியாதிபதியாக வர்றார். ஆட்சி பெற்றிருக்காரா? ஒன்றும். ரெண்டாவது பார்த்தீங்களா, சுக்கிரன் அவர் அசுபதி ஒன்று இருக்கார். கேது கேது பகவான் அவர் என்ன எப்படி இருக்கார்? அவர் ஆட்சி பெற்ற சனி பகவானோட சேர்ந்து வர்க்கோத்தமாக இருக்கார். பாருங்க, சா சுக்கிரன் கேது கொடுத்தவர் யார்? சுக்கிரனுக்கு சாரம் கொடுத்தவர் கேது பகவான், அல்ல அசுவனி கேது பகவான். அவர் நிற்கிற இடம் மகரத்தில். யாரோட? சனி பகவானோட. சனி பகவான் எப்படி இருக்கார்? ஆட்சி பெற்றிருக்கார். அதே கேது வர்க்கோத்தமம் இருக்கார். ரெண்டாச்சுங்களா? அடுத்து மூணாவது வருவோம். சந்திர பகவான் வர்க்கோத்தமம். அவர் யார்? லக்கணத்துக்கு சுகாதிபதி.
லக்கணத்துக்கு சுகாதிபதி எப்படி இருக்கார்? வர்க்கோத்தமாக இருக்கார். அது பலமாச்சா? சரி, சாரம் கொடுத்தவர் யார்? உத்தராடம் ஒன்று. அந்த அதிபதி யார்? சூரியன். அவர் எப்படி இருக்கார்? உச்சம் பெற்று வலுவாக இருக்கார். லக்கணத்தில் உச்சம் பெற்று பலமாக இருக்கார். என்ன ஆதிபதி வாங்கியிருக்கார்? பஞ்சமாதிபதி வாங்கியிருக்கார். சுகாதிபதி பஞ்சமாதி சாரம் வாங்கி பஞ்சமாதி ஆட்சி உச்சம் பெற்றால் சுகத்துக்கு சொல்லியா தர வேண்டும். அப்பப்பா இவருக்கு என்னென்ன எல்லாமே இருக்குது. ஆள் அடிமை, எதை கோடி இரநூறு சொல்லிட்டேன், எதுக்கும் கவலை இல்லை. அற்புதமான வாழ்க்கை, ஆனந்தமான வாழ்க்கை, ஒன்று செஞ்ச புண்ணியம்னு சொல்லலாம். கா இப்படி அமைஞ்சது அமைந்து பெருசு. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு நாலாவது வர்க்கம் பாருங்கள். நான்காம் அதிக நான்காம் நான்காவது கிரகம் கேது. கேது எப்படி இருக்கார்? மகரத்தில் வர்க்கோத்தமம், உத்தராடம் ரெண்டாம் மாதத்தில் இருக்கார். சாரம் கொடுத்தவர் யார்? சூரியன். அவர் உச்சம். அப்போ நான்கு கிரகங்கள் வர்க்கோத்தம் பெற்று, நான்கு கிரகங்களுக்கும் சாரம் கிரகம் பலம் பெற்று திசாபுத்தி நடைமுறைக்கு வந்துவிட்டால் எப்படி இருக்கும்? பணம் கொட்ட வேண்டுமல்லவா? பணம் கொட்ட வேண்டுமல்லவா? இரநூறு கோடி இரநூறு கோடி சம்பாதிச்சவர், தெளிவானவர். சரி, இப்போ இது இப்போ இந்த வார்த்தை சொல்லிட்டோம், வர்க்கம் வந்தது வழி சொல்லிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா திசாபத்தி ஒத்துழைக்கணும் இல்லை. இப்போ யோகங்கள் இருக்கும், நிறைய வந்து யோகம் இருக்கும், திசாபத்தி ஒத்துழைக்கணும். ஒரு நட்சத்திரம் மாறி போனால் கூட திசை மாறி போயிடும். இதில் இவருக்கு பாருங்கள், பிறக்கும்போது சூரியசு அஞ்சு வருஷம் மூணு மாதம், சந்திரசு ஒரு பத்து. சூரியசி நல்ல யோக திசை தான், புரிஞ்சுக்குங்க. சந்திரசு சிறப்பான திசை தான். செவ்வாய் திசை மட்டும் ஒரு சுமாரான திசை. ராகு வந்துச்சு, ராகு வர்க்கோத்தம ராகு, சாரம் தந்தவர் உச்சமாக ஆட்சி பெற்றிருக்காரு. அதுலேருந்து ஆரம்பித்து ராகு திசை பதினாறு வருஷம் பதினெட்டு வருஷம், குரு திசை பதினாறு முடிஞ்சு இப்போ சனி திசை ஆரம்பிச்சு. தொடர்ந்து பாருங்கள், இந்த மூன்று திசை வாழ்க்கையில் போதும், முப்பது நாற்பது வருஷம் ஓடியாந்துருக்கும். இவருக்கு பார்த்தீங்கன்னா மெயினாக முக்கியமான கருத்து, லக்னத்திற்கு பாக்கியாதிபதி லக்னாதிபதிக்கு பாக்கியத்தில் அமர்ந்து அவர் ஆட்சி பெற்றோ அல்லது உச்சம் பெற்றோ திசை வந்துவிட்டால் கோடீஸ்வரன் கோடீஸ்வரன் கோடீஸ்வரன், மாற்று கருத்து இல்லை. இது துணை விதிங்க, அற்புதமாக நல்லா புரிஞ்சுக்கங்க. இப்போ நான் பாடல் சொன்னோம், ஒரு அற்ப அற்புதமான முதல் கருத்து சொ அருமையான கருத்து சொன்னோம், அந்த வர்க்கோத்தமம் வர்க்கோத்தம கருத்து சொன்னோம். இது துணை விதியில் முதல் விதி எடுத்துக்கங்க. லக்கணத்துக்கு பாக்கியாதியா பாக்கியாதியா வரக்கூடிய கிரகம் லக்னாதி என்ற வீட்டுக்கு பாக்கியத்தில் அமர்ந்து விட்டால் அந்த ஜாதனுக்கு மிகுந்த செல்வந்தன். இவருக்கு பாருங்கள், மேச லக்கணத்துக்கு பாக்கியாதிபதி குரு பகவான், லக்னாதி செவ்வாய் எங்கே இருக்கார்? நாலில் இருக்கார். நாலு இருந்தால் நாலாம் இடத்துக்கு ஒம்போதில் மீனத்தில் குரு ஆட்சி. அந்த குரு திசை பணத்தை கொட்டும் கொட்டுஸ். குரு திசை பதினாறு வருஷம் அற்புதமான திசை. ராகு சிறப்பு, குரு சிறப்பு. அது ஒரு அற்ப அற்புதம். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று பாருங்கள், லக்கணத்துக்கு ரெண்டு பக்கமும் சுபர் இருந்தால் மிகச்சிறந்த யோகம். லக்கணம் லக்கணம் லக்கணத்துக்கு இரு பக்கமும் சுபர் இருந்தால் அதுக்கு பேர் வந்து சுபகர்த்தார் யோகம் சொல்லுவோம். சுபகர்த்தாரி யோகம் அப்படி அமைஞ்சிட்டா ஜாதனுக்கு தீர்க்க ஆயுள் உண்டு, செல்வந்தனாக இருப்பான், புகழுடனாக இருப்பான். இந்த மூணு இவருக்கு இருக்குது. இப்போ அறுபத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு. இப்போதைக்கு ஆயுள் குற்றம் இல்லை, பணத்துக்கு பஞ்சமே இல்லை, செல்வாக்கு குறைவே இல்லை. இவர் சின்ன நிகழ்ச்சியாக இருந்தாலும் பெரிய மனித மாதிரி செய்வார். காரணம் சுபகர்த்த யோகம் இருக்குது. ரெண்டாச்சுங்களா? மூணாவது பாருங்கள், இது வந்து அடிக்கடி சொல்லக்கூடிய வாசகம், என் வகுப்பில் சொல்லுவேன். கேது பகவான், அதாவது கோடீஸ்வர யோகத்துக்கு ஒருத்தன் கோடீஸ்வரன் வாழ்கிறதுக்கு என்கிட்ட நூற்றுக்கணக்கான விதிகள் வச்சுருக்கிறோம். அதில் இது ஒரு விதி, முக்கியமான விதி. ஆனால் அந்த விதிகள் பயன்படுத்திட்டா அவர் சொல்லிடலாம், இவன் கோடீஸ்வரன் தான், இவன் இந்த ஜாதகன் பணக்காரன் தான், ஏழை தான், இவன் தேருவான் தேற மாட்டான்னு சொல்கிறதுக்கு விதிகள் நிறையா வச்சுருக்கிறோம். அற்புதமான விதிகள் கையில் வச்சிருக்குது. அதில் இவருக்கு பார்த்தீங்கன்னா கேது பகவான் நின்ற வீட்டதிபதியும் சாரந்தந்த நட்சத்திரதிபதியும் பலம் பெற்று விட்டால் அவன் கோடீஸ்வரன், எழுதி கொடுத்துடலாம். இவர் பாருங்களேன், நக்க கேதுவான் என்ற வீடு மகரம், மகரத்தின் அதிபதி சனி பகவான், சனி பகவான் ஆட்சி பெற்று பலமாக இருக்கிறார். ஒன்றும் இதில் கேதுவான் சாரம் தந்தவர் உத்தரார்த்தம் நிற்கிறார், சாரம் தந்தவர் சூரியன், அவர் உச்சம். அப்போ வீடு கேது பகவானுக்கு வீடு தந்தவரும் கேது பகவானுக்கு சாரம் தந்தவரும் பலத்து விட்ட வலுத்து விட்டால், வலிமை பெற்று விட்டால் அந்த ஜாதகன் கோடீஸ்வரன். இப்போ முத்தான மூன்று விதி சொல்லிட்டோம். இன்னொரு விதி பாருங்கள், அருமையான விதி. யாருக்காக இருந்தாலும் இப்போ நமது தமிழ்நாட்டின் முன்னாள் முதல்வர் ஐயா எடப்பாடி பழனிசாமி ஐயா ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில், கன்னி ராசிக்கு ரெண்டில் சனி பகவான் இருப்பார். அவர் திசையில் தான் அவர் இப்போ இந்த அளவுக்கு அரசன் ஆனார்னு தெரிஞ்ச ஊர உலகறிஞ்ச விஷயம். அப்போ சந்திரன் என்ற வீட்டுக்கு ரெண்டில் சனி பகவான் இருந்து அவர் ஆட்சியாக இருந்தாலும் உச்சமாக இருந்தாலும் அற்புதமான யோகம். அதன் பேர் சுனபா யோகம்னு பேர். அதில் சூச்சனை சுனபா யோகத்துடைய சு தாரா சாராம்சம் கேட்டிங்கன்னா, தந்தையை விட ஜாதகன் பணக்காரன், செல்வன், அவள் தான் எடுத்துக்கலாம். அரசனாகவும் இருப்பான், அரசனாக இருக்க வாய்ப்பு உண்டு, அரசனுக்கு சமமாக இருக்க வாய்ப்பு உண்டு. அடுத்தபடியாக செல்வன் தான் இருப்பான், அப்பாவோட செல்வன் இருப்பான். இவங்க அப்பா வந்து குறிப்பாக ஒரு ரெண்டு ஏக்கரை நிலம் வச்சுருந்தார், ஒரு அஞ்சு ஏக்கர் வச்சு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஜார் இரநூறு ஏக்கர் வச்சுருக்கார். எவ்வளவு? நூற்றுக்கணக்கான ஏக்கர் வச்சுருக்கார். அப்போ என்ன அர்த்தம்? தந்தையை விட அதிகமாக வளர்ந்த ஜாதகம், வளரும் ஜாதகம். அதுக்கு என்ன காரணம்? சுனபா யோகமே காரணம். இருக்கா?
தனுசு ராசியா, மகரத்தை சனி பகவானா? இப்போ சனி ஆரம்பிச்சிருச்சா பாருங்கள். ராகு திசை வர்க்கோத்தம திசை, குரு திசை பலமான திசை, சனி திசை அற்புதமான திசை. போதும், மூணு திசை. பதினெட்டு பத்தொம்போது பதினெட்டு பதினாறு பத்தொம்போது, மூணு திசைகள் அற்புதமான திசைகள் அமைஞ்சன. அதாவது யோகங்கள் ஒரு ஜாதகத்தில் அமைஞ்சால் கூட அதை அனுபவிக்க திசை பற்றி வரணும். இப்போ உங்களுக்கு ஒரு ஒரு கேள்வி வரலாம், முக்கியமான கேள்வி வரலாம். எப்படின்னு கேட்டிங்களா, வரணும். சரி, அது என்ன கேள்வி கேட்டிங்களா, லக்கணாதிபதி நீச்சம் பெற்றிருக்காரு, எப்படி இவருக்கு இவர் இவ்வளவு பெரிய பலம் கிடைச்சது என்று கேள்வி உங்களுக்கு தோன்றும், தோன்ற வேண்டும். அதற்கும் ஒரு சரியான விதி இருக்கிறது, தெரிந்து கொள்ளுங்கள். லக்கணாதிபதி பலவீனமடைந்து விட்டால் ராசிநாதன் வலுக்க வேண்டும். ராசி ராசிநாதன் வலுத்து விட்டால், அந்த வலுத்த ராசிநாதன் லக்னாதி பார்த்து விட்டால் அந்த நீசம் நீங்கிவிடும். மீண்டும் நினைவுபடுத்துகிறேன், இதெல்லாம் இதெல்லாம் அற்புதம் விதிகள். என்ன கேட்டிங்கன்னா, ஜோதிடத்தில் பொதுவாக சொல்கிறதே பொழப்பா போச்சுன்னு ஒரு சொல்ல நிறைய சொல்லிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஜோதிடமாக அல்ல. என்னை பொறுத்தவரை ஒரு கட்டத்தை எடுத்தோமா விதிகளை வந்து அப்படி கொட்டணும். பொதுவாக சொல்கிறதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது, சொல்லவும் மாட்டோம். சரி, விஷயத்துக்கு வருவோம். நல்லா புரிஞ்சுங்க. ஒரு ஜாதகத்தில் லக்னாதி நீச்சம் பெற்று விட்டால் அதற்கு நிவர்த்தி இல்லையா? பொதுவாக பார்த்தீங்களா, செவ்வாய் வந்து ஒரு கிரகம் வந்து கேந்திரத்தில் நீச்சம் அடைஞ்சாவே நீச்ச பங்கமாயிரும். லக்கணத்துக்கோ ராசிக்கோ கேந்திரத்தில் ஒரு கிரகம் நீச்சம் பெற்றால் அது நீச்சபங்கமாக கருதப்பட வேண்டும். இது முக்கியமான விதி. இது சொல்லிட்டோம். அடுத்தவர் பாருங்கள், லக்னாதி நீச்சம் அடைந்து விட்டாலும் ராசிநாதன் ஆட்சி உச்சம் பெற்று லக்னாதிபதி பார்த்து விட்டால் அந்த தோஷம் நிவர்த்தி ஆகப்படும். இவருக்கு பாருங்களேன், மேச லக்கணம், மேச லக்கணம் நாலில் செவ்வாய் ராகு, தனுசு ராசி, தனுசு ராசிக்கு நாலில் குரு ஆட்சி. அந்த குரு அஞ்சாம் பார்வையாக செவ்வாயை பார்த்து விடுகிறார். அது மட்டும் இல்லாமல் வர்க்கோத்தம் பெற்ற கிரகம் கூடியிருந்தால் அவருடைய பலனை அவர் எடுத்து கொடுத்துருவார். அதுவும் ஒரு சிறப்பு தான். இதோட இன்னும் ஒரு சிறப்பான விதி பார்த்தீங்களா, லக்கணத்துக்கோ ராசிக்கோ ஒன்று நான்கு ஏழு பத்தில் குரு பகவான் ஆட்சியோ அல்லது உச்சமும் பெற்றுவிட்டால் அந்த ஜாதருக்கு ஹம்சயோகம் ஏற்படும். ஹம்சயோகம் ஏற்படும். இவருக்கு பாருங்கள், தனுசு ராசிக்கு நாலில் குரு ஆட்சி, நாலில் குரு ஆட்சி. அந்த குருவுக்கு சாரம் தந்தவர் சனி பகவான், அவரும் ஆட்சி. அப்போ குரு பலமாயிறாரு, ரெண்டு விதத்தில் பலமாயிறாரு. ஆட்சி பெற்றதுனால பலம், சாரம் கொடுத்து வளர்த்து அதுவும் பலம்.
இப்படி ஏகப்பட்ட யோகங்களும் விதிகளும் அணிவகுத்து நின்றுச்சுன்னா கோடி கொட்டாமல் என்ன செய்யும்? சரி, இதுவரையிலும் ஒரு அற்புதமான யோக ஜாதகத்தை பற்றி பேசணும். அடியேன் அடிக்கடி சொல்லும் ஒரு வாசகம், ஒரு அற்புதமான கருத்து. ஆதார சுருதியோடு உதாரண ஜாதகத்தை உங்களுக்கு தொடர்ந்து வழங்குவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் என்று கூறி மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.